Tube Tamil வணக்கம். துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில் நடைபெற்ற உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்கள் முடிவுகள் எதையும் எட்டி தொடாமலே முடிவடைந்திருக்கின்றது. இரண்டு தரப்பும் துருக்கியும் போலியான முறையில் ஒரு சரியான முறையில் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடரும் என்று கூறினாலும் உண்மை அது அல்ல. உண்மையாக ரஷ்ய அதிபர் யுத்தகலத்தையே விரும்புகின்றாரே அல்லாமல் அவர் பேச்சுவார்த்தைக்கு தயார் இல்லை என்கின்ற விமர்சனங்கள் ஐரோப்பிய அரங்கில் எழுந்திருக்கின்றது. இரண்டு தரப்பும் பேசுவதற்கு உட்கார்வதாக இருந்தால் அதற்கு ஓர் அடிப்படை இணக்கப்பாடு வேண்டும். இரண்டு தரப்புமே பேசி பிரச்சனையை தீர்ப்பதற்காக அங்கு வரவில்லை. அவர்களுக்கு வெளியால் இருக்கின்ற பிரச்சனை காரணமாக வீணாக பேசுவது போல ஒரு நாடகத்தை நடிப்பதற்கே வந்திருந்தார்கள் என்பதை சர்வதேச சமுதாயம் தெளிவாக கண்டிருக்கின்றது. எனவே முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் என்பது இதுவரையான பேச்சுக்களில் பகல் கனவாக போயிருக்கின்றது. இது குறித்து சர்வதேச நிபுணர்களினுடைய கருத்துக்களும் சர்வதேச ஊடகங்களுடைய கருத்துக்களும் வெளியாகி இருக்கின்றன. அவற்றினுடைய முழுமையான தொகுப்பாக இது அமைகின்றது. முதலாவது த எக்கனாமிஸ்ட் என்கின்ற பத்திரிகையிலே உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் தொடர்பாக தொடர்ந்து எழுதி வருகின்ற பிரபல நிருபர் ஒலிவர் கரோல் எழுதிய குறிப்புரையிலே டொனால்ட் ட்ரம்பிற்கு இனி மூன்றே மூன்று வழிகள் தான் இருக்கின்றது. முதலாவது வழி, உக்ரைனையும் ரஷ்யாவையும் நீங்கள் இருவருமே பேசி தீருங்கள் என்று கைவிட்டு விலகுவது. இரண்டாவது வழி, அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு இணங்கும்படியும் ரஷ்யாவினுடைய வேண்டுதலை நிறைவேற்றும்படியும் உக்ரைனுக்கு கடும் அழுத்தம் கொடுத்து கையெழுத்து வைக்க செய்யலாம். மூன்றாவது, புட்டினை சந்தித்து குறைந்தபட்ச ஒரு தீர்விற்கு அவர் வர வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கலாம். இந்த மூன்று வழிகளை தவிர நாலாவதாக ஒரு புது வழி கிடையாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். பிரான்சினுடைய அதிபர் பிரிட்டன், ஜெர்மனி, போலந்து தலைவர்களுடன் இப்பொழுது அல்பேனியாவினுடைய தலைநகரில் பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் அமெரிக்க அதிபருக்கு தொலைபேசி எடுத்து உங்களுடைய தீர்வு திட்டத்தின் நிலை இக்கதிக்கு ஆளாகி இருக்கின்றது, ஆனால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இதை ஒரு சரியான வழிக்கு திருப்ப வேண்டும். ரஷ்யாவை பொறுத்தவரையில் இந்த நேரத்தை எப்படி வெற்றி கொள்வது என்பதுதான் அவர்களுடைய ஒரே ஒரு இலக்கே அல்லாமல் இந்த நேரத்தை வெற்றி கொண்டு கடந்ததன் பின்னதாக மறுபடியும் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டமாகிய போருக்குள் செல்ல வேண்டும் என்பதை தவிர அவர்களிடம் வேறு ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என்பதை அவர்கள் பேசிய பேச்சுக்களினுடைய கருத்துரைகளை தொகுத்து பார்த்த பொழுது தெளிவாக தெரிகின்றது என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் தெரியவில்லை.
பாப்பரசரனுடைய வத்திக்கான் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற பியட்டோ பெரோலின் பாப்பரசரனுடைய அணி இப்பொழுது சர்வதேச விவகாரங்களில் ஆழமாக குறுக்கிடப் போகின்றது என்பதற்கு அடையாளமாக இந்த பேச்சுவார்த்தையும் இதில் ஏற்பட்டிருக்கின்ற குழப்பமும் இருதரப்பின் கடும் கோபங்களும் நாம் அறிவோம். ஆகவே முதலில் இது இப்படித்தான் இருக்கும், போக போக இதை வளர்த்து செல்லலாம். இப்பொழுது துயரமாக இருந்தாலும் இந்த சட்டகத்தை ஆதாரமாக வைத்து அடுத்த கட்டங்களை வளர்த்து செல்லுங்கள் என்று அவர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். துருக்கியினுடைய தரப்பில் இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி உலகம் முழுவதிலும் பறையடித்து முழங்கிவிட்டு ஒன்றுமே இல்லை என்று முடிப்பதை விட துருக்கி ஏதையாவது சொல்ல வேண்டும். இதில் கிடைத்திருக்கின்ற வெற்றி இந்த இரு தரப்பும் மேலும் பல தடவைகள் பேசுவதற்கு இணங்கியிருக்கின்றார்கள் என்று துருக்கி தன்னுடைய தரப்பு நியாயத்தை கூறியிருக்கின்றது. இருவரும் பல தடவைகள் பேசுவதற்கு இணங்கி இருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். உக்ரைனிய தரப்பு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்திய பொழுது இரண்டு மணி நேரங்களில் மாநாட்டு மண்டபத்தில் இருந்து ஓடி வந்து விட்டார்கள். ரஷ்ய அதிபர் அனுப்பி இருப்பது மிக மிக தரம் குன்றிய ஒரு குழுவினர். அவர்களினால் எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை. தெருவால் போன ஒருவனை பிடித்து பேசிவிட்டு வா என்று அனுப்பியது போல இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பல விடயங்களை பேசுவதாக இருந்தால் அதற்கு பொறுப்புள்ள அதிகாரி வேண்டும். அதற்கு தனிநபராக நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ரஷ்ய அதிபரை விட வேறொருவர் இல்லை. எனவே வாழைக்குற்றிகளை அனுப்பி பயனில்லை. ரஷ்ய அதிபரே பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டும், இல்லையேல் முடிவெடுக்க முடியாது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜாய் லவ்ரோவ் கூட இங்கு வரவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனில் இருந்து ஆயிரம் ரஷ்ய போர்க்கைதிகளையும் ரஷ்யாவிலிருந்து ஆயிரம் உக்ரைனிய போர்க்கைதிகளையும் விடுதலை செய்யலாம் என்கின்ற அளவில் இணக்கப்பாடொன்று ஏற்பட்டிருக்கின்றது. யுத்த நிறுத்தம் என்பது வரவில்லை. இவர்களால் யுத்த நிறுத்த முடிவை எடுக்க முடியாது. ரஷ்ய அதிபர் அனுப்பிய குழுவினர்களிடம் பல கேள்விகளுக்கு பதிலில்லை. எதற்கெடுத்தாலும் அதிபரை கேட்க வேண்டும் என்கின்றார்கள். பிறகு எதற்காக இவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை என்பது உக்ரைனினுடைய குற்றச்சாட்டாகும். ரஷ்ய அதிபர் அனுப்பிய விளாடிமிர் மிடின்ஸ்கி தொடர்ந்து பேசலாம் என்றும் உங்களுடைய கோரிக்கைகளை ரஷ்ய அதிபருக்கு வழங்குகின்றேன் என்றும் கருத்தை முடித்திருக்கின்றார். உக்ரைனிய தூதுக்குழு இஸ்தான்புல்லில் இருந்து விமானத்தில் ஏறியிருக்கின்றது. உக்ரைனிய தரப்பு அதிபர் மட்டத்தில் பேச இருக்கின்ற காரணத்தினால் நாம் மேற்கொண்டு பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்ய பேச்சுக்கள் எந்த முடிவும் இல்லாமல் முடிவடைந்ததாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இந்த பிரச்சனையை தீர்ப்பேன் என்று கூறியதும் அவரே பேச்சுவார்த்தை மேசைக்கு வராமல் தவிர்த்ததும் ரஷ்ய அதிபர் வராமல் ஓடியதுமாக இந்த விவகாரம் இருபத்தி நான்கு மணி நேர விவகாரம் அல்ல என்பதும் இதை நம்பி வாக்களித்த அமெரிக்க வாக்காளர்களுக்கு இந்த சம்பவம் சொல்லி இருக்கின்ற செய்தி இன்னொரு வரலாற்று செய்தியாகவும் இருக்கின்றது. இது குறித்து ரஷ்ய விவகார நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது உக்ரைனை பொறுத்தவரையில் முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தம் கேட்கின்றது. அதற்கான காரணம் ஐந்தாவது மாநிலத்தையும் இழக்காமல் தடுப்பதற்காகத்தான். இப்பொழுது உக்ரைன் இழந்திருக்கின்றது நான்கு மாநிலங்கள். அதை தனக்கு தர வேண்டும் என்று ரஷ்யா கேட்கின்றது. அதை தர மறுத்தால் போர் தொடரும். அடுத்த தடவை பேச வருகின்ற பொழுது உக்ரைன் ஐந்தாவது மாநிலத்தையும் இழந்திருக்கும். எனவே முப்பது நாட்கள் என்பது உக்ரைனுக்கே லாபம் அல்லாமல் ரஷ்யாவிற்கு ஒரு மாநிலம் நஷ்டமாக போய்விடும் என்று ரஷ்ய தரப்பு கூறுகின்றது. செர்ஜாய் மார்க்கோவ் ரஷ்ய விவகார நிபுணர் இக்கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் நாட்கள் நீடிக்க நீடிக்க உக்ரைனின் பெரும்பகுதியை கைப்பற்றி விடலாம் என்பது அவருடைய திட்டமாகும். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் புட்டின் உடனடியாக யுத்த நிறுத்தத்தை ஏற்க வேண்டும், இல்லையேல் அவருக்கு எதிரான தடைகள் வருவதை தடுக்க முடியாது என்று கூறுகின்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடையதும் அமெரிக்கா பிரிட்டனினுடைய தடைகள் ரஷ்ய அதிபரை எதுவுமே செய்ய முடியாது. ஏனென்றால் வடதுருவ கடலில் அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எரிவாயுவும் ஆயிலும் அவருக்கு போதியதாக இருக்கின்றது. இவர்களுடைய தடை அவருக்கு நுளம்பு கடித்ததை போலத்தான் இருக்கும். இந்த நிலையில் பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்திய அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, டொனால்ட் ட்ரம்பும் புட்டினும் பேசுவதனால் ஏதாவது நல்லது நடக்கும் என்று தான் கருதவில்லை என்று தன்னுடைய விரக்தி நிலையை பதிவு செய்திருக்கின்றார். இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் மறுபடியும் பேச்சு நடைபெறலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த விவகாரத்தில் ஓர் இலக்கை எட்டித்தொட நீண்ட காலம் எடுக்கும் என்று கூறியிருக்கின்றார். மூன்றாவதாக இங்கு பேசிய முக்கியமான விடயம், இருதரப்பும் தங்களுடைய யோசனைகளை தொடர்ந்து முன்வைக்கலாம் என்பதுதான். எனவே ரஷ்யாவினுடைய நிலைப்பாடு எங்கோ இருக்கின்றது, உக்ரைனினுடைய நிலைப்பாடு வேறெங்கோ இருக்கின்றது. இந்த இருவரும் இணக்கப்பாடு ஒன்று வருவதற்கு எவ்வளவை விட்டுக் கொடுக்க தயாராக வந்திருக்கின்றார்கள் என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போர் தொடங்கின புள்ளியில் இருந்து எதையும் விட்டுக் கொடுக்க முடியாத ஒரு இடத்தில் இருவரும் இருப்பதனால் இருவரையும் வீணாக இணைத்து விருப்பமில்லாத ஒரு வேலையை செய்கின்ற சர்வதேச சமுதாயம் அடுத்த ஒரு போரை சந்திக்க போகின்றது என்பதும், அந்த போர் மிக பாரதூரமானதாக இருக்க போகின்றது என்பதும் இந்த சம்பவத்தினுடைய விளைவாக இருக்கின்றது. இதில் ஆயிரம் கைதிகள் விடுதலை செய்யப்பட்டாலும் நடக்கப் போகின்ற சம்பவங்கள் மிக மிக ஆபத்தானவை என்பதுதான் சர்வதேச ஊடகங்களின் மதிப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.